சூடி கொடுத்த சுடற்கொடியாம் ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை பாடல்கள் முப்பதிலே இன்றைக்கு நாம் இருபத்தி இரண்டாவது பாடல் அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான என்று துவங்குகிறது. இந்த பாடலை நாம் அர்த்தத்தோடு அனுபவிப்போம். அழகிய பெரியதான உலகத்தில் உள்ள அரசர்களெல்லாம் தங்களது ஆட்சி செருக்குகள் நீங்கி உனது படுக்கையறை கட்டிலின் கீழே கூட்டம் கூட்டமாய் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களைப் போல நாங்களும் உன்னை சரணடைய வந்திருக்கிறோம். உனது கட்டிலில் உள்ள கிண்கிணிகளில் மலர்ந்தும் மலராத நிலையில் அழகு பெற அமைக்கப் பெற்றிருக்கும் தாமரை பூக்களைப் போல நீ உனது சந்திர சூரியர்களுக்கு ஒப்பான திருக்கண்களால் எங்கள் மீது உன் பார்வையை கொஞ்சம் கொஞ்சமாக செலுத்த வேண்டும் கண்ணா. உன்னுடைய இந்த அருணோக்கால் எங்கள் சாபங்களும் பாவங்களும் நீங்கி நாங்கள் தூய்மையாவோம் என்று பாடுகிறாள் ஆண்டாள். இந்த உலகம் அழகியது, பெரியது. இந்த உலகில் வாழும் ஒவ்வொரு உயிருக்கும் தன் வாழ்வில் ஒரு பெருமிதம் உண்டு. எறும்புக்கு புற்றுதான் உலகம், விலங்குகளுக்கு காடுதான் உலகம். அதனதன் இயல்புக்கேற்ற பெருமிதமும் செருக்கும் அந்தந்த உயிர்களுக்கு உண்டு. இந்த பெருமிதம் செல்வத்தால் அதிகாரத்தால் அரசர்களுக்கு அதிகமாகவே உண்டு. ஆட்சி புரிகையில் ஓட ஓட விரட்டுவார்கள். ஆனால் அவர்களும் நாளடைவிலே தங்கள் அகம்பாவம் தலைகனமெல்லாம் நீங்கி இந்த ஆட்சி வேண்டாம் என்ற ஆட்சியில் வெறுப்புற்று உன்னோடு எதிரம்பு கோத்ததற்காக வருந்தி உன் பள்ளியறைக்கு வந்து கூட்டம் கூட்டமாக காத்திருக்கிறார்கள். அவர்களைப் போல் எங்களுக்கும் எங்கள் எந்திர வாழ்வில் வெறுப்பு ஏற்பட்டு நாங்களும் வேறு புகலிடமன்றி உன்னிடம் வந்திருக்கிறோம் கண்ணா. பாரத போருக்கு முன் அர்ஜுனனும் துரியோதனன் கண்ணன் படுத்திருந்த கட்டிலில் காத்திருந்த வரலாறு நாம் இங்கே நினைக்க முடியும். பள்ளிக்கட்டிற்கீழே நீ அரசு வீற்றிருக்கும் அத்தாணி மண்டபத்துக்கு வரவில்லை. அங்கு எத்தனையோ நிர்வாக பொறுப்புகள் இருக்கும், சந்திக்க இயலாமல் கூட போகலாம். அந்தரங்கமான பள்ளியறை கட்டிலுக்கு வந்திருக்கிறோம். நீ பள்ளி எழும் அழகை காண வந்திருக்கிறோம். உனக்கு திருப்பள்ளி எழுச்சி பாட வந்திருக்கிறோம் கண்ணா. கண்ணன் படுத்துள்ள கட்டிலில் அழகாக கிண்கிணிகள் அமைத்து மூடியும் மூடாமலும் உள்ள தாமரை பூக்கள் போல் வேலைப்பாடுகள் இருக்கிறது. அவற்றைத்தான் கண்ணனின் திருக்கண்களுக்கு ஓமையாக சொல்கிறார்கள். இறைவனின் முழு பார்வையும் நம்மால் தாங்க முடியாது. அவன் முழுவதும் நமக்கு கொடுத்தான் என்றால் அதை வாங்கிக் கொள்ளக்கூட நமக்கு சக்தி கிடையாது. ஆலயங்களில் இறைவன் திருவுருவங்களை கூட நாம் பக்கவாட்டில் நின்றே தரிசிக்க வேண்டும் என்று பெரியவர்கள் சொல்வார்கள். கூர்ந்து கவனித்தால் விக்கிரகங்களின் திருக்கண்கள் முழுவதும் திறந்த நிலையில் இருக்காது. நம் பாவங்களை தீச்செயல்களை கண்டு இறைவன் திருக்கண்கள் மூடும். அவனது எல்லையற்ற கருணை அம் நம் கண்களை திறக்க செய்யும். நம் அறிவு கண்ணை திறக்கும், நம் ஞான கண்ணை திறக்கும், நம்முடைய அகக்கண்ணை திறக்கும் அவனுடைய அருட்பார்வை. இறைவனின் திருக்கண்களில் வெம்மையும் உண்டு, தன்மையும் உண்டு. தீயவர்களிடம், அடியவர்களின் விரோதிகளிடம் அவனது கண் சூரியன் போல கொதிக்குமாம்.
பக்தர்களிடம், நல்லவர்களிடம், தன் அடியவர்களிடம், அருளாளர்களிடமெல்லாம் குளிர் நிலவு போல குளிர்ந்து பார்ப்பானாம். இப்படி அழகிய இரண்டு கண்களால் எங்களை பார்த்து நீ அருள் செய்ய வேண்டும் கண்ணா. இங்கு அருமையான ஒரு குறிப்பு. ஒரே சமயத்தில் தீயழ விழித்து கொண்டே தன்னழியை வழங்கவும் அவனால் முடியும். எங்கும் உளன் என்று கூறிய பக்தன் பிரகலாதனுக்காக தூணிலே உதித்தான் அல்லவா? நரசிம்மம் இரணியனை கோபம் கொப்பளிக்கும் கண்களால் பார்த்து போரிட்ட அதே சிங்கம்தான் பிரகலாதனை அடியவனை குளிர்ந்த பார்வையால் அருள் விழியால் நோக்கிய வண்ணமே இருந்தான். காட்டிலே தன் குட்டிக்கு பால் கொடுத்து கொண்டே தன்னுடன் போரிட வரும் யானையுடன் மோதுமாம் பெண் சிங்கம். அதுபோல இறைவன் பார்வையால் பாவமும் சாபமும் தீர்ந்து விடுகின்ற தீர்ந்து விடுகின்றன. தன் அடியார்கள் அடியார்களுக்கெல்லாம் குளிர் திங்கள் போன்ற தன்னுடைய கருணை பார்வையை அவன் வீசுகிறான் என்று பொருள்பட பாடுகிறாள் இந்த பாட்டை. இதை நாம் சங்கீத வடிவில் இப்போது அனுபவிப்போம். அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டி கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சீறு சிறிதே எம்மேல் விழியாவோ? திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியே, எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோ எம்பாவாய்.